வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் வென்று செங்கோட்டையிலே தன்னுடைய கொடியை பறக்க விடுவதற்கான களம் அமைந்திருக்கிறதா? இன்று விஜய் அவர்கள் கடும் கோபத்தோடு அறிக்கையை வெளியிடுவதற்கான பின்னணி என்ன? திராவிட கட்சிகள் விஜய் அவர்களுடைய கட்சியை பார்த்து பயத்தில் பிதற்றிக் கொண்டு இருப்பதற்கான காரணம் என்ன? தவெக தொண்டர்கள் கூடி கலையக்கூடிய கூட்டமா, அல்லது கொள்கை முழக்கத்தோடு கோட்டைக்கு தலைவனை கொண்டு செல்லக்கூடிய படையா? இதுதான் இன்றைய பிரதான கேள்விகளாக இருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த பல விடயங்களை குறித்து பேச இருக்கின்றோம். எனவே இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் முதன் முதலாக வந்திருந்தால் பகிர்ந்தளியுங்கள். தினமும் அரசியல் சார்ந்த பல விடயங்களை உங்களோடு நாங்கள் பேசுவோம், விவாதிப்போம். அது சார்ந்த கதையாடல்களையும் கருத்தாடல்களையும் நாம் எடுத்துக்கொண்டு பயணிக்கலாம். விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் கோட்டையிலே கொடிபரத்தி ஆட்சியை தன் கைவசம் எடுத்துக்கொள்ளுமா? 2026 அதற்கான களத்தை கொண்டு வந்து அமைக்குமா? இது இன்று எழும்பியிருக்கக்கூடிய முதல் கேள்வி. விஜய் அவர்களுடைய கட்சி கோட்டையில் கொடியேற்றும் என்கின்ற நிலை தெரிந்த காரணத்தினால்தான் இன்று திராவிட கட்சிகள் தொடர் எதிர்ப்பை விஜய் அவர்களுடைய கட்சிக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது நிஜம். தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம், விஜய் அவர்களை குறித்து நான் எந்த கருத்தும் பதிவிட மாட்டேன் என்று. கடந்த காணொலியிலும் நான் இது குறித்த கருத்தை பதிவிட்டிருந்தேன். அப்படி என்றால் எங்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பொருட்டல்ல என்ற கருத்தை பதிவிட்டார். அப்படி பதிவிட்டவர் எதற்காக உளவுத்துறையை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு இடங்களிலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, அது எவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற கணக்கீடுகளை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த கணக்கீடுகள் இன்று உங்களுக்கு பயங்களாக மாறிவிட்டது என்பதைத்தான் உங்களுடைய செயல்பாடுகள் காட்ட ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்தமட்டில் தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று பரவலாகவே அனைவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த மாற்றம் யார் கொண்டு வருவார் என்கின்ற கேள்விக்கு நாம் போகின்ற பொழுது ஒட்டுமொத்த சமூகமும் ஒரே ஒருவரைத்தான் கை நீட்டி காட்டுகின்றன.
அது விஜய் என்கின்ற அந்த மாபெரும் தளபதியைத்தான் கை நீட்டி காட்டுகின்றன. அப்படி என்றால் தமிழகத்தில் ஒரு முதன்மையான அரசியல் மாற்றத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழக வெற்றிக் கழகம் தன்னுடைய நடையை முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டதா என்கின்ற பொழுது அவை சாதித்து கொண்டு இருக்கிறது என்பதை மாநாடு பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. அதுபோல தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த விடயங்கள், மக்களுக்காக அவர்கள் களத்தில் நின்று போராடக்கூடிய விடயங்கள், பெரிய இக்கட்டுகள், எதிர்ப்புகள், காவல்துறையின் அச்சுறுத்தல்கள் இவைகளையெல்லாம் மீறி தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் வேங்கையென பாய்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய களங்கள் இவைகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை 2026ஆம் ஆண்டு கோட்டையிலே பறக்க வைக்கும் என்கின்ற நிலைப்பாடு உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக பலர் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அல்லது பலர் அதை முன்மொழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையா? முதன் முதலாக விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பித்து களத்தில் இறங்கிய பொழுது ஒரு நடிகர் எப்படி அரசியல் கட்சியை ஆரம்பித்தவுடன் கோட்டைக்கு சென்று விடுவார் என்கின்ற விமர்சனங்களை வைத்தார்கள். மிக மிக குறைவான செல்வாக்குத்தான் அவருக்கு இருக்கும் என்றார்கள். முதல் மாநாடு முடிந்தது. பலருடைய வேட்டி துண்டுகளை காணவில்லை. விஜய் என்கின்ற பேரிரைச்சல் எழுப்பி இருக்கக்கூடிய பேரலையில் சுருண்டு போய் காணாமல் கிடக்கின்றார்கள். அவர்களுடைய தூக்கம் கெட்டுப்போய் இருக்கின்றார்கள். விஜய் அவர்களுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்த தமிழகத்தின் களத்தையும் மாற்றி நம் கையில் இருக்கக்கூடிய ஆட்சியை பறித்து விடுவோம் என்கின்ற பயம் அவர்களுடைய மனதிலே எழும்ப தோன்றியது. எனவே அடுத்தடுத்து விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பு பதிவு செய்வோம் என்கின்ற களத்தை கையில் எடுத்தார்கள். அதுதான் இரண்டாவது மாநாட்டிற்கு அவர்கள் செய்தார்கள். இரண்டாவது மாநாடு அறிவிக்கப்படுகின்றது, மாநாட்டின் தேதி குறிக்கப்படுகின்றது. இந்த தேதியில் எல்லாம் நடைபெறுவதற்கான களங்கள் உருவாக்கப்படுகின்ற பொழுது எங்களால் பாதுகாப்பு தர முடியாது என்று கையை விரித்து விடுகின்றார்கள். இந்தியாவின் பிரதமர் அவர்கள் வீதி உலா போகின்ற பொழுது அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு இங்கிருக்கக்கூடிய காவல்துறைக்கு தைரியமும் வீரமும் இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் எங்களால் பாதுகாப்பு தர முடியாது என்று இவர்கள் தட்டி கழிப்பதும் களங்களை மாற்றி அமைப்பதும் பயத்தின் உச்சம் என்பது தெளிவாகவே தெரிய ஆரம்பித்தது. உடனடியாக 25ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி மாநாடு என்று அறிவிக்கப்பட்டது. அதுவும் வேலை நாளில் அந்த மாநாடு நடைபெற்றது.
இதுவரை தமிழக அரசியல் களத்தில் எந்த கட்சிக்கும் திரளாத கூட்டம் அந்த மாநாட்டில் திரண்டு அதிர வைத்தது. உடனடியாக மாநாட்டில் அதை பேசவில்லை, இதை பேசவில்லை, இப்படி பேசவில்லை என்று ஊடகங்களை தன் கையில் வைத்துக்கொண்டு ஒரு வியாபார சந்தையில் விற்பனை செய்வதற்கு கூவிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கூவல்கள் கேட்டு பலர் மாறிவிடுவார்கள் என்று நினைத்தார்கள். மாற்றம் நடைபெறவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. பயம் என்பதை விட அவர்கள் தங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் போய்விடும், இதுவரை நாங்கள் ஊழலில் கொழுத்து கொண்டிருக்கின்றோம், அவைகளையெல்லாம் இழக்கக்கூடிய களம் அமைந்துவிடும் என்கின்ற பீதியில் அதை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்கின்றார்கள். இந்த சூழலில் விஜய் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை அறிவிக்கின்றார். செப்டம்பர் 13ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரம் டிசம்பர் 20 வரை தொடரும். சனி ஞாயிறு 2 தினங்களில் மட்டுமே நான் பிரச்சாரத்தை கையில் எடுப்பேன் என்று விஜய் அவர்கள் அறிவித்தவுடன், ஐயோ அவர் பிரச்சாரத்திற்கு சென்று விட்டால் ஒட்டுமொத்த தமிழகமும் மாறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும், தடுத்து விடுங்கள் என்று காவல்துறைக்கு அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். உடனடியாக காவல்துறை அதற்கு என்னென்ன கதைகளை கட்ட முடியுமோ அந்த கதைகளை கட்டிவிட்டு அந்த கட்சியின் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும் மற்றும் ஐவர் மீதும் வழக்கு பதிவு செய்கின்றது. தன் கட்சியின் பொதுச் செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தவுடன் விஜய் அவர்கள் கோபத்தில் இன்று அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் ஏறக்குறைய என்பதை விட 100க்கு 100 உண்மையான கருத்தாக இருக்கின்றது. எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து வீதியில் திராவிட கட்சிகள் ஓலமிட ஆரம்பித்திருக்கின்றன என்று அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இப்பொழுது திராவிட கட்சிகள் தங்களை யார் யாரையெல்லாம் கூட்டணி சேர்த்து கொண்டு எந்தெந்த கட்சிகளுக்குள்ளெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு தங்களுடைய ஆட்சியை எப்படி தக்க வைப்பது என்கின்ற வேக ஓட்டத்திற்குள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேக ஓட்டத்தில் அவர்கள் ஓடுகின்ற பொழுது அவர்களுக்கு கிட்ட இருப்பது அவர்களுடைய கோமணம் கூட இருக்காது என்பதுதான் நிஜம். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூடி கலைகின்ற ஒரு கூட்டமா அல்லது கொள்கை முழக்கத்தை கையில் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய வீர வேங்கைகளா? இதுதான் இங்கு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பொழுது எங்களுக்கு அந்த தொண்டர்களுக்கு அவர்கள் சூட்டிய பெயர் அணில்கள். இன்று அந்த அணில்களை பார்த்து பயந்து ஓடக்கூடியவர்களாக இவர்கள் மாறி பெருச்சாளிகளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய களங்கள் அரங்கேறிவிட்டது. இவைகளே அவர்களை கூடி கலைகிற கூட்டமல்ல, கொள்கையின் முழக்க கூட்டம் என்பதை பறைசாற்றி இருக்கின்றது. ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு வீடுகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அந்த தொண்டர்கள் ஆட்டிக்கொண்டிருக்கக்கூடிய களப்பணிகள், அவர்களால் எடுத்து வைக்கப்படுகின்ற செயலாக்கங்கள், அவர்கள் தொகுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த ஞானங்கள், அவர்களை வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய தலைமைகள், இவைகள் அனைத்துமே தமிழகம் இதுவரை கண்டிராத புதுமையான களத்தில் பயணிக்கும் என்கிறார்கள் அந்த கட்சியின் மேல்மட்ட தலைவர்கள். இங்கு காத்திருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். விஜய் அவர்கள் கோட்டைக்கு செல்லக்கூடிய அந்த நேரம் எப்பொழுது, அந்த கொடியை அவர் எப்படி தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு போய் கோட்டையில் பறக்க விடுவதற்கான களம் எப்பொழுது அமையும், இவைகள் அனைத்தையுமே 26 முடிவு சொல்லும் என்கின்ற களம்தான் இன்று பிரதானமாக இருக்கின்றது. அதனால்தான் திராவிட கட்சிகள் இன்று தங்களுக்கு சார்ந்தவர்களையெல்லாம் திரட்டி கொண்டு பொய்யான தகவல்களை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். காத்திருப்போம். அதிர்வலைகளை ஏற்படுத்த இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தின் அடுத்த ஆட்சி களமாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்பதுதான் இன்றைய நிலவரப்படிய களமாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.